சந்தையில ஒரு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. அருமையான ஆடு, நல்ல ஒரிஜினல் கொடி ஆடு அப்படிதானே?
கொடியாடு இல்லைண்ணே, இது இந்த கன்னியாட்டுல கிராஸ்.
ஓ, கன்னி ஆட்டுல இது கிராஸ்னா கொடியாடு கிடையாதோ?
கொடியாடு கிடையாது.
கிடையாது. மரி வந்து கொடியாடு அப்படிதானே?
மறுபடி வேற மாதிரி.
ஓ, வேலையாடு மாதிரி.
ஆமா ஆமா.
மடி மரி என்ன மாதிரிண்ணே? கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
பொம்மரிண்ணே.
பொம்மரி. ஆடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
அது எவ்வளோன்னு தெரியல. மாதிரி வேற வேற மாதிரி தனியா வாங்கினா வளைஞ்சுக்கிட்டு.
ஓ, வளைஞ்சுக்கிட்டோம் அப்படியா?
ஆமா ஆமா.
ஓ, ஆடு வேற குட்டி வேறயா?
குட்டி வேற.
சரி, ஆடு என்ன விலை வாங்கினீங்கண்ணே?
ஆடு 9500.
9500. மரி எவ்வளவு வாங்கினீங்க?
900 ரூபா.
900 வாங்கிருக்கேன் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே. வரும்போது இப்படி ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே.
ஆமா ஆமா.
எந்த ஊர் போகுதுண்ணே?
பயப்படுறாங்க.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
அவங்க வீட்டில் ஒரு 5-6 இருக்கு.
5-6 ஆடு இருக்கு. ஃபுல்லா இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கேனே.
ஆமா, இது
இப்படி ஆடு வாங்கி வளர்க்க நம்ம லாபம் இருக்கு அப்படின்னு
வளர்க்கலாம், எல்லாத்தையும் அது ஓடும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
ஆமா
சரி, ஓகே. ஆடு வாங்க நினைச்சு வந்து குட்டியும் சேர்த்து வாங்கி வளைஞ்சுக்கிட்டு.
ஆமா. ஆடு தான் வாங்க வந்தோம். குட்டி சரி ரைட்டு வாங்கி வாங்கி போட்டோம்னு போட்டோம். அது தனியாக வளர்க்கணும்னு நினச்சா அது வளைஞ்சிட்டு உடனே உடனே
டக்குன்னு வளைஞ்சுக்கிட்டேன். உடனே வளைஞ்சுக்கிட்டு உடனே வளைஞ்சுக்கிட்டு. சரி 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 சரி. ஆடு இனி எவ்வளவு நாள் இருக்கணும்? ஆடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆடு இனி 4-5 மாசம் இருக்கும்.
ஓ, இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கானே?
இருக்கும்ண்ணே.
இருக்கு, கண்டிப்பா ஆடு வெட்டி இருக்கும் அப்படிதானே? 4 சுத்தமான செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு 2.5 மாதம் 3 மாதம் இருக்கும்.
2.5 மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? இது என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
விளக்குறதுக்காண்டி.
ஓ, வளர்க்கறதுக்காண்டி. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க பிரதர்?
இன்னும் இதுலேருந்து ஒரு 7 மாதம் 8 மாதம் வளர்ப்போம்.
ஓ, 7-8 மாசம் வரைக்கும் வளர்ப்பீங்க அப்படிதானே?
ஆமாம்.
எதனால செங்குட்டி விரும்பி வாங்குறீங்க, என்ன காரணம் பிரதர்?
கோயிலுக்கு விரும்பி வாங்க. கோயிலுக்கு.
ஓ, கோயிலுக்கு விரும்பி வாங்க, நமக்கு ஒரு நல்ல விலை கொடுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க? இதுக்கு முன்னாடி அப்படி வளர்த்த அனுபவங்கள் இருக்கா?
இல்லை, ஆடு கிடக்கு, நிறைய செம்பரி கிடக்கு, ஆட்டோட மேயுது.
ஓ ஓ, செம்பரி வச்சிருக்கீங்களோ? ஆட்டோட மேய விட்டுரு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே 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 பிரதர். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
25 சொன்னாங்க.
ஒரு 4 சேர்த்து 25.
ஆமாம் ஆமாம்.
விலை கொஞ்சம் ஏந்தி தான் சொல்லியிருக்காங்க. எவ்வளவு ஃபைனல் கரெக்டா முடிச்சிய?
நாங்கள் 17 முடியும்.
17 முடிச்சிட்டிய. ஆனா செம்பரியில வந்து செங்குட்டி வளர்க்க தான் லாபமா இல்ல பொட்டு மத்த குட்டி வளர்க்க லாபமா?
பொட்டு வளர்க்க லாபம். ஒவ்வொரு இடத்துங்கள ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு குட்டி லாபம்.
ஆனா உங்களுக்கு செங்குட்டி தான் லாபம் இருக்கு, லாபம் தெரியுது அப்படிதானே?
ஆமாம், இங்கே. ஆமாம்.
சரி, ஓகே. விலை பரவாயில்லையா? சந்தையில ஒரு அருமையான கிட்டா, நல்ல ஒரிஜினல் கொடியாடு கிட்டா வாங்கிருக்கீங்க. கிட்டா பல்லு எப்படிங்கயா?
4 புள்ளி.
4 பல்லு கிட்டா, நல்ல புளியம்போரு கிட்டா. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
கோயிலுக்கு மாரியம்மன்.
ஓ, மாரியம்மன் கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
18 சொன்னாங்க.
18 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
16. 16.
16 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. இந்த கிடா ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு நீங்க?
16,500.
16,500 மதிச்சு 16,000 வாங்கியாச்சு. 500 ரூபா கம்மியா வாங்கியாச்சு அப்படிதானே? சரி, ஓகே. செங்குட்டி அப்படிதானே?
ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அந்த குட்டி?
மாதம்.
ஒரு 7 மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கக்கூடிய குட்டி அப்படிதானே?
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன?
4,500 சொன்னாப்புல.
4,500 சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
4 ரூபான்னு வாங்கிட்டு, 4 ரூபான்னு வாங்கிட்டு.
4 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. என்ன அருமையான ஒரு வளர்ப்புக்கு ஏத்தால ஒரு கொடியாட்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் மாதிரியா இருக்குங்க அது?
இதா? இது ஒரு வருஷத்துக்கு மாதிரியா
ஒரு வருஷம் குட்டியா இருக்கு அப்படிதானே? கொடியாட்டு வந்து கிராஸ். காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
காய் அடிக்காதா? பல் போட்டுருக்கா பல் போடலையா?
பல்லு ஒரு ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
2 பல் போட்டுட்டு அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பியா? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கோயில் கிடாய்க்கு, கோயிலுக்கு தான்.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
கோயில் கூட எப்பங்கய்யா?
கோயில் கூட வைகாசி மாசம்.
ஓ, வைகாசி மாசம் இப்பவே வாங்கியாச்சு.
ஆமா.
அந்த டைம்ல ரேட் அதிகமா இருக்கும் அப்படிதானே?
அது ரேட்
அதிகமா இருக்கு, அதனால இப்பவே வாங்கிட்டீங்க.
ஆமா ஆமா ஆமா.
எப்போதும் அப்படிதான் வாங்குவீங்களா? எப்போதும் என்ன வேலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்களா, 12 ரூபான்னு வாங்கியிருக்கேன்.
12 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கலாம்?
இல்ல பரவாயில்ல.
பரவாயில்ல. பிரதர், எந்த ஊர்ல இருந்து வரீங்க பிரதர்?
நாங்கள் வீரம்ல இருந்து வரோம்ண்ணே.
வீரம்ல இருந்து வரீங்க. ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க.
ஆமாம்
ரெண்டுமே மூலிக்காது குட்டி தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமாம், ஆமாம், கிடா மாதிரி தான்.
சரி, ஓகே. ரெண்டுமே கிட்டா மாதிரி தான். ரெண்டுமே கிட்டா மாதிரி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது 4 மாதம் 3 மாதம்.
ஓ, 4 மாசம் இற கடிக்கக்கூடிய குட்டி அப்படிதானே? இது வந்து ஒரிஜினல் பொட்டா இல்ல நாட்டு குட்டியா?
இது மதுரை குட்டி.
ஆ, ஓ, மதுரை குட்டி அப்படிதானே?
மதுரை குட்டி, மதுரையில இருந்து.
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது 11 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 11 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
7,500 முடிச்சோம். 7,500.
7,500. எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
இது ஒரு 6 மாதம். 6 மாதம்.
ஆ, கரெக்டா 6 மாசம் வளர்ப்பீங்க. என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்டு இருக்கீங்க பிரதர்?
இதுக்கு இது குச்சி புல்லு, குச்சி புல்லு, அப்புறம் இந்த அவுத்திக்கீரை இந்த மாதிரி கொடுப்போம்.
ஆ ஆ சரி, அவுத்திக்கிற இந்த மாதிரி கொடுக்கீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
அப்புறம் வீட்டில் 4 குட்டி கிடக்கு.
4 குட்டி. எப்போதுமே இப்படி குட்டி வாங்கி வளர்த்துட்டே இருப்பீங்கன்னா கரெக்டா எப்போ குடுப்பீங்க அதை?
ஆமாம், எப்போதும் பக்ரீத்து கொடுப்போம்.
ஓ, பக்ரீத்தை கணக்கு பண்ணி தான் வளர்த்துட்டு இருக்கீங்க.
இது அடுத்த வருஷத்துக்கு.
அடுத்த வருஷத்துக்கு நம்ம இந்த செம்பு குட்டி வளர்க்கணும், நம்ம லாபம் இருக்கா இல்லைங்களா பிரதர்?
ஆமாம், லாபம் தான் இருக்கு.
கிருமருந்து இதெல்லாம் குடுப்பீங்களா எப்படி?
ஆமாம், கிருமி மருந்தெல்லாம் கொடுப்போம்.
எப்பவும் கிருமி மருந்து குடுப்பிய?
அது மாசம் மாசம் கொடுக்கணும்.
கரெக்டா மாசம் மாசம் டானிக்கு எதுவும் குடுப்பீங்களா எப்படி?
டானிக் கொடுக்கணும், ஊசி போடணும்.
ஊசி என்ன ஊசி போடுவீங்க?
6 மாசத்துக்கு இருக்கா இந்த நம்ம தடுப்பூசி போடுறோமா, தடுப்பு நோய் எதுவும் தாக்காது.
ஓ, தடுப்பூசி போடணும். தடுப்பூசி போட்டாதான் நோய் எதுவும் வராதோ? ஓ, நோய் எதுவும் தாக்காது. சரி, லாபங்கள்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிதானே?
லாபங்களாம் இருக்கு.
மேய்ச்சல முறையா இல்ல கெட்டுல தான் வச்சிருப்பீங்களா?
மேய்ச்சல் முறை தான்.
மேய்ச்சல முறை அவுத்து விட்டீங்கன்னா அது பாட்டில் மேய்ச்சிட்டு வந்துடும்.
அவுத்து அது பாட்டுல சந்தனை ரேட்டு கொஞ்சம் சொல்லதான் செய்தாங்க.
சரி, ஓகே. நீ சந்தை எப்படி இருக்கு பிரதர்? அதிகமா தான் இருக்குண்ணே. இந்த சைஸ் குட்டியை நம்ம வாங்கி வளர்க்கணுமா, இதோட பெருசு வாங்கி வளர்க்கணுமா?
பெருசு வாங்கினா லாபம் இருக்காது, சின்னது வாங்கி வளர்த்தா தான் லாபம்.
லாபம் இருக்கும் அப்படிதானே? சரி, ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
சீன் கிராமம்.
ஜம்முன்னு ஒரு சூப்பர் குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இது என்ன கலர் ஒரு மாதிரி இருக்கு,
ஆமா, செம்மறி. இது கொஞ்சம் வித்தியாசமான கலரா இருக்கா வாங்கிருக்கேன்.
ஒரு வித்தியாசமான கலர், அதனால தான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா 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 ஆமா, பொட்டு குட்டி கிராஸ் நினைக்கிறேன்.
இது கண்ணின்னு சொல்லுவாங்க. சரி, பொட்டு குட்டியிலே ஒரு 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 வித்தியாசமான கலரு.
ஆமா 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 ஆமா.
உங்களுக்கு கலர் என்ன கலர்னே கண்டுபிடிக்க முடியல அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்குண்ணே?
இது என்ன தொப்புள் குட்டியே விழலையா? இது என்ன ஒரு ஒரு அவ்வளவுதான் இருக்கும்.
தொப்புள் கூட விழல. ஒரு வாரம் குட்டியா இருக்கு அப்படிதானே? சரி, ஓகே. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
2000 ரூபாய் கேட்டா 1500 ரூபாய் கொடுத்தேன்.
1500 ரூபா கொடுத்தியே. கரெக்டா இது எத்தனை மாசம் வளர்ப்பு, எவ்வளவு நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்குண்ணே?
பால் மாடு கிடைக்கிறா, நம்ம பால் எப்படி 3 மாசம் கொடுத்தா 6 மாசம் கொடுத்தா நல்லது, 3 மாசம் கொடுத்தா போதும்.
3 மாசம் கொடுத்தா போதும். இதுக்கு முன்னாடி இப்படி சின்ன குட்டி வாங்கி வளர்த்த அனுபவம் இருக்கானே?
ஆமா வாங்கி.
அனுபவம் இருக்குண்ணே.
ஆமா, மாடு கிடைக்கலாம் நம்ம வீட்டுல.
ஆமா, ஓ, மாடு கிடக்கு. சரி, ஓகே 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 ஓகே. அந்த குட்டி ரெண்டு எவ்வளவு வாங்கிருக்கியா?
இது தம்பி வாங்கியிருக்காப்ல.
தம்பி எவ்வளவு வாங்கிருக்காப்ல?
அது 6 சொல்றியா ராஜா?
6,500 வாங்கிட்டு போறா அப்படிதானே? கிடா மாதிரியா பொம்மரியாது?
ஆமா ஆமா, 2 கிடாய்.
ரெண்டு கிடாய். ஒரு ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
எத்தனை பல்ல ஆடா இருக்குண்ணே?
நான் 4 பல்லு ஆடு.
4 பல்ல ஆடு.
ஆமாம்.
எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
ஏன்னா 3 மாதம்.
3 மாசம் செனைன்னு சொல்லியிருக்காவ அப்படிதானே? நீ செனை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா அப்படி என்ன அதுனே பண்ணிட்டீங்கன்னா பாலை பீச்சு பாத்தீங்களோ?
ஆமாங்க. ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
நல்லா பிசு பிசுன்னு இருக்கு. என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
என்ன 11 ரூபா வாங்கிட்டு போகிறேன்.
எவ்வளவு சொன்னாவ?
13 ரூபா.
13 ரூபா சொன்னாவ, 11 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணே.
எல்லாரும் கொடியாடு கன்னியாடு விரும்ப, நீ இதனால நம்ம நாட்டாடு விரும்ப என்ன காரணம்?
ஆமாம்.
என்ன காரணம்?
நாட்டார வீட்டுக்கு கட்டி வளர்க்க இதான் நல்லது.
வீட்டுக்குள்ள தான் நல்லா இருக்கணும். அந்த வைக்கல புல்ல போட்டெல்லாம் பால சாப்பிட்ற பாட்டுல இருக்கும்.
தாண்டி கிடக்கும். அதுக்கு வேலையாடுனா மேய்க்க கொண்டு போகும்.
ஓகே ஓகே. ஓ, மேய்க்கு வச்சுட்டு போன அந்த மாதிரி நமக்கு வேலைகள் அதிகமா இருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
நான் ஒரு 6 7 ஆடு வச்சிருக்கேன்.
7 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்க.
ஐஏசி சார்.
லாபங்கள் இருக்கு அப்படின்னா?
ஆ இருக்குங்க.
இல்ல லாபங்கள் கம்மியா தான் இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா?
லாபம் இருக்குண்ணே.
லாபம் இருக்கு.
இருக்கு.
இது ஒத்த மரப்பாடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது கிடைக்காதோ?
அது கிடைக்காது.
கிடைக்க. எப்படி இருக்கிய?
அது சொல்லுங்க.
ஆ?
சொல்லு.
ஆடு வந்து உரசலா இருக்கணே, மெலிஞ்சு போச்சோ?
ஆமா அண்ணாச்சி, மெலிஞ்சு போச்சு. ஆமா.
ஆனா இதான் நம்ம வாங்கிட்டு போற அளவுக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
நல்ல குட்டி, வாழை குட்டி, வாழை பறிச்சு வந்துருச்சு.
பல் பல் சேர்ந்தது எப்படிதானே? பல் சேர்ந்த விலை எப்படி சொல்லு என்ன அது?
அண்ணா 20,000 சொன்னேன்.
25,000 சொல்லுதிய.
ஆமா அண்ணாச்சி, 20,000 விட்டுற வேண்டியா.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்? 20,000 விட்டுணும். எது வரை கேட்காங்க?
ஆமா, 15 ரூபாய் கேட்கணும்.
15 ரூபாய்க்கு தான் கேட்காங்க.
ஆமாய்யா.
20,000 விட்டுற வேண்டியதான்.
ஆமாய்யா.
நீங்க எந்த ஒரு தரகர்?
நான் வந்து வல்லநாட்டு தலைவர்.
வளநாட்டு தரகர் அப்படிதானே? செம்பர் குட்டி, வெள்ளாடு எல்லாம் வச்சிருக்கீங்க உங்களுக்கு இன்னைக்கு.
ஆமாண்ணே.
3 வெள்ளாடு வச்சிருக்கீங்களோ? கொடியாடு கிராஸ் எல்லாமே அப்படிதானே?
ஆமாண்ணே, மூணு. ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க எல்லாமே?
இதுல 3.5 மாத்த குட்டி.
3.5 மாசம் குட்டியா தான் இருக்கு அப்படிதானே? இதெல்லாம் விலையில எப்படி சொல்லுதீங்கன்னா என்ன அதுனே?
விலை 6,000 ரூபா சொல்லுதோம்ண்ணே.
6,500 சொல்லுதீங்க.
ஆமா.
எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க?
5,800 ரூபா கொடுத்துருவோம்.
5,800. எது வரை கேட்காங்கண்ணே?
என்ன 5,600 வரைக்கும் கேள்வி
5,600 ரூபா தான் கேட்காங்க. கூட தான் கொடுத்துருவியா அப்படிதானே?
கொடுத்துருவோம். மறிக்கு 200 ரூபா கூட வந்தா கொடுத்துருவோம்.
கொடுத்துட வேண்டியதான். சரி, ஓகே. இந்த கையில இருக்க குட்டி செம்பரி குட்டி எத்தனை நாள் குட்டியா இருக்குண்ணே?
இது செம்பரி குட்டி. இது 25 நாள் இல்லை 30 நாள் குட்டி இருக்கும்.
ஓ, 30 நாள் குட்டி. பால் கொடுக்கணும். இன்னும் 2 மாசம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும் அப்படிதானே?
ஆமா, கண்டிப்பா கொடுக்கணும்.
அது விலையில எவ்வளவு சொல்லுதிய?
இது 2,300 சொல்லுதேன்.
2,300 சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவீங்கண்ணே?
2 ரூபா கொடுத்துருவோங்க.
2 ரூபா கொடுத்துருவியா அப்படிதானே? இந்த குட்டி 3 ரெண்டு நம்ம ஏரியா குட்டி,
சொல்லுங்கண்ணே. ரெண்டுமே நம்ம நாட்டு தான்.
நாடு அப்படிதானே?
நாடு தான்.
சுத்தமான நாடு.
ஆமா.
எப்படி பல்லு அப்படி என்ன யாது?
பல்லு இது வந்து ரெண்டு பல்லு.
2 பல்லு.
ஆமா, இது வந்து ஒரு பல் சேர்ந்துட்டு.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே?
ஆமா, பல் சேர்ந்துட்டு.
இளஞ்ச நேரம் வாய்ப்பு இருக்கு அப்படி என்ன யாது?
இது வந்து இளஞ்சனை தான் இருக்கும். ஒரு 2 மாசம் சென்னையா இருக்கும், அவ்வளவுதான்.
இது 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 இருக்காது அப்படிதானே?
இது சென்னை இருக்காது, இது சென்னை இருக்காது. ஆமா, சென்னை இருக்காது.
விலையில எவ்வளவு சொல்லுது? என்ன யாது சொல்லுங்க.
விலை ரெண்டு ஆடுமே வெறும் 9,000 தான் விலையே சொல்றேன்.
9,000 ரூபாய் விலை சொல்லுவீங்க.
9,500 ரூபா ரெண்டு ஆடு.
சரி, எவ்வளவு ஃபைனல் விடுவீங்க? ஃபைனல் எவ்வளவு?
எல்லாரும் 7,000 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே. ஒரு 7,500 இல்ல ஒரு 7,300 ரூபா கொடுத்துரும் ரெண்டு ஆடும்.
ரெண்டு ஆடுமே கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா ஆமா.
7,300, 7,000 கொடுத்துடலாம்.
7,000 ரூபாய் தொலைச்சிடலாம், வேற வழி இல்ல.
வழி இல்ல, சந்தை சரியில்லை என்னண்ணே, விற்பனை இல்ல.
ரொம்ப வியாபாரம்லாம் குஞ்சிருச்சு, சரியே இல்லைண்ணே, விற்பனை இல்லைண்ணே, ரொம்ப ஸ்லோண்ணே. இந்த வாரமும் போன வாரமும் ரெட்டியார்பட்டி முக்குல தான் நல்லா விற்கும்.
சரி சரி சரி,
மேலப்பாளையம் சந்தை வந்து ரொம்ப ஸ்லோவாயிடுச்சு.
ஸ்லோ ஆயிட்டு.
ஆமா சார்.
இதெல்லாம் பொட்டி குட்டியா வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை நாள் குட்டியா இருக்கும் அந்த குட்டியா? குட்டியா இருக்கணும் அந்த குட்டியெல்லாம் ஒரு மாசம் உள்ள உள்ள குட்டியா இருக்கும்.
ஏன்னா இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு உள்ளதான்.
கொடி என்ன உள்ள அப்படிதானே?
ஆமா ஆமா.
எல்லாம் கிடாமரியா பொம்மரியானே?
பொம்மரிண்ணே, பொம்மரி கிடாமரி.
பொம்மரி. எத்தனை மாசம் நம்ம பால் கொடுக்க வேண்டியது இருக்கும்ண்ணே?
இது ஒரு 2 மாசம் கொடுக்கணும்.
2 மாசம் கரெக்டா கொடுக்க வேண்டியது இருக்கும். சரி, ஓகே. இதுக்கு முன்னா வாங்கி குட்டி வளர்த்தா அனுபவம் இருக்கா?
இருக்குண்ணே, இருக்கு.
அனுபவம் இருக்கு அப்படிதானே? இந்த சின்ன குட்டி வாங்கிட்டு போனாலே கொஞ்சம் கழிச்சல் இந்த மாதிரி வரும்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படின்னா வருமா எப்படி என்ன அது?
வரதான் செய்யும். கொஞ்சம் பால் கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கும்.
ஓ, பால் இது பண்ணி கொடு. ஒரே மாட்டு பால் கொடுக்கணும் அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி சரி, ஓகே ஓகே. ஒரு மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒரு மாசம் குட்டியா இருக்கும். பொம்மரியா கிடாமரிங்களாண்ணே?
பொம்மரி. ஆமா ஆமா.
பொம்மரி அப்படிதானே? பால் ஒரு 2 மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும்.
பால் கொடுக்கல, கொலை கடிக்கும்.
குளம்லாம் கடிக்கும் அப்படிதானே?
கொலை கடிக்காது.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
2,600 சொன்னாங்க.
2,600 சொன்னாங்க.
ஆமா.
எவ்வளவு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் 2,500 2,300 கொடுத்து வாங்கிட்டு போறேன்.
2,300 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. வேலையாட்டுல கொஞ்சம் கிராஸான குட்டி அப்படிதானே?
ஆமா ஆமா, நல்லா ஜாதி.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ஒண்ணு தான் வாங்கிட்டு போறேன்.
ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. எந்த போகுதுண்ணே?
வண்ணார்பேட்டை.
மன்னார். 2 பொட்டு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்.
பொட்டு கிடாமரிங்களா பொம்மரிங்களா?
இது கிடா கிடா.
ரெண்டுமே கிடாமரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அது?
இது சரியா தெரியல, நமக்கு பழக்கம் இல்லை.
ஓ, பழக்கம் இல்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
ஃபர்ஸ்ட் டைம் தான் ஆடு வாங்கி வளர்க்க போறீங்களா? எதனால ஆடு வாங்கி வளர்க்கணும் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சீங்க?
ஐயா, இதுக்குன்னா வேலைக்கு போனால் வேலைக்கு போக முடியல இப்போ.
ஆ, சரிங்கய்யா.
அதனால ஆட்டுக்குட்டி வீட்டில் வயக்காட்டுக்கு போகிறதுனால சரி வாங்கி வளர்க்கலாம் அப்படின்னு.
ஒரு ரெண்டு குட்டி வாங்கி வளர்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துல இதை வாங்கிருக்கீங்கன்னா.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. சரிங்க, அது என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
ஐயா, இது இப்போ வந்து 10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறேன்.
10 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு சொன்னாங்க அவங்க ஃபர்ஸ்ட்?
அவங்க 11 ரூபா கேட்டாங்க.
11 ரூபா கேட்டாங்க. 1000 ரூபா குறைச்சு இது வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
லாபம் எடுத்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில வாங்கிட்டு போறீங்க.
நம்பிக்கை தான்.
எத்தனை மாசம் வளர்க்கலாம்னு நினைச்சிருக்கீங்க?
ஐயா, அது நம்ம பெருசாக வரைக்கும் வளர்க்க வேண்டியதான்.
பெரிய கிட்டா வாங்கி வளர்க்க வேண்டியது அப்படிதான். ஆனா எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா, எங்களுக்கு கீழப்புத்தனேரி கிராமம்.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
ரெண்டு குட்டி வாங்கியிருக்கோம்.
ரெண்டு நல்ல சுத்தமான கருப்பு.
ஆமா, கோயிலுக்கு எங்க ஊருக்கு பருமுடி சொல்லமான சாமி கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆமா.
பல்லு அப்படின்னா என்ன அதுனே? அவ்வாறு பல்லு அப்படிதானே?
ஆமாண்ணே.
நவ்வாள் பல்லு. என்ன விலை சொன்னா எல்லாம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அண்ணா, 38 சொன்னாங்க.
38 ரூபா சொன்னாங்க.
35க்கு பேசியிருக்கு.
35 பேசி வாங்கிட்டு போறீங்கன்னா விலை கூடுதல் நினைக்கல, கம்மி நினைக்கலண்ணே?
அண்ணா, ரேட்டு.